ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா திரும்பவும் பல்லவனோட அம்மா அந்த ஏரியாவில் தான் இருந்திருக்கணும், அதனால தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு திவ்யா இருந்துட்டு, என்ன எதுக்காக அவங்கள தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நேற்று அவங்கள கிராஸ் பண்ணி போனோம்ல, அவங்க நடந்து தான் போனாங்க, கண்டிப்பாக இந்த ஏரியாவில் எங்கேயாவது தானே இருப்பாங்க அப்படின்னு. நேற்று நம்மளும் நடந்து தான் போனோம், நம்ம என்ன இந்த ஏரியாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்மளோட ஆஃபீஸ் இங்கே இருக்குது, அதனால நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகணும், இவங்க பஸ் இறங்கி நடந்து வந்திருக்கணும், ஏன்னா நமக்கு ஆப்போசிட்டில் தான் நடந்து வந்தாங்க, கண்டிப்பாக அவங்க இங்கே இங்கேயோ தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உன்னை போகும்போது திரும்பி வேற பார்த்துட்டு போனாங்க, ஒருவேளை உங்களை ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நிலா கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாது, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் அவங்கள, நான் ஒரு மாதிரி வித்தியாசமாக அவங்கள பார்த்தேன்ல, அதனால தான் அவங்க திரும்பி திரும்பி என்னை பார்த்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி, நம்ம எப்படியும் இந்த வழியில தான் நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வரோம், கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம கண்ணில் அவங்க படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ திரும்ப வீட்டுக்கு போகும்போது நடேசன் கிட்ட பேசுகிறாங்க இதை பற்றி. இங்கே பாருமா, இதை பற்றி நீ பேசுகிறதா இருந்தால் நான் பயங்கரமாக கோவப்படுவேன், உனக்கு ஏற்கனவே தெரியும், என்ன சாதாரணமாக நினச்சிருக்கியா, நீ எது கேட்டாலும் சொல்லிடுவேனா, நீ என்ன கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா என் வீட்டு மருமகளா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருக்கிட்டையும் மருமகன் தானே சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போது என் பையன் கூட வாழ்றியா, என் பையன் கூட வாழ்ந்து ஒரு பேர குழந்தைய பெற்று கொடுக்குறியா, உன்னை நான் என் மருமகளாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. உனக்கு வருதுல்ல கோவம், அதே மாதிரி தான் உன் பர்சனல் விஷயத்தில் நாங்கள் தலையிடக்கூடாதுன்னு நீ நினச்சா அதே மாதிரி எங்கள் பர்சனலில் நீ தலையிடக்கூடாது, எவ்வளோ நாள் வேணா இருந்துக்கோ, ஆனால் எங்கள் பர்சனல் விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, ஏன்னா நீ இந்த வீட்டு மருமக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்பாடா சமாளிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட நிலாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. பட் அந்த விஷயத்தை மட்டும் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிட்டாரு. இப்போ நிலா வந்து நடேசனை மறுபடியும் ஃபாலோ பண்ணி போய் பேசுறாங்க. என்ன ஓரமாக வந்துட்டீங்க, பீடி பிடிக்க போறீங்களா அப்படின்னு. ஆமா, அங்கே பீடி பிடிச்சாதான் நீ காய்ச்சி மூச்சுன்னு கத்துறியே அப்படின்னு சொல்றாங்க. நான் யாரோ தானே, நீங்க எங்க வேணா பீடி பிடிச்சிக்கோங்க, நான் யாரோ தானே, நான் இருந்தா என்ன இல்லாட்டினா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதானே நம்ம ஏன் இந்த விஷயத்துலலாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நடேசன் வேணும்னே தான் பண்றாரு. நிலா அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஏன்னா பல்லவனுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது, முக்கியமாக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவரோட நடேசனோட வாழ்க்கையில் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாமல் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் இவ்வளோ யோசிக்கிறாரு. ஆனால் நிலா சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவா போல இருக்கு. இத்தனை வருஷத்தில் என் மகன்களுக்கிட்ட கூட இந்த விஷயத்த நான் சொல்லலை, இவன் வந்து கேட்டால் சொல்லிடுவேனா அப்படின்னு வேணும்னே பண்ணுறாரு. நிலாவுக்கு பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறாரு. பாத்ரூம்லேயே வந்து ஸ்மெல் வர்ற அளவுக்கு பீடி பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டு எதிரிலே உட்காந்து சரக்கு அடிக்கிறது பழைய மாதிரி, அதாவது நிலா வர்றதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாரோ, எதெல்லாம் நிலா செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் திரும்பவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஓவரா போறீங்க அப்படின்னு நிலா திரும்பவும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
இங்கே பாருமா, ஏதோ உனக்கு ஒரு மரியாதை கொடுத்தேன், இந்த வீட்டில் என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு வாழ்றது கஷ்டம்னு எனக்குமே தெரியும். நீ உனக்கு தான் வேலை கிடைச்சிருச்சுல்ல, சம்பளம் கை நிறைய வாங்க போகிற, இந்த மாதம் முடிகிற வரைக்கும் இரு, சம்பள பணம் வந்துச்சுன்னா வேற எங்கேயாவது வீடோ இல்லை ரூமோ பார்த்துட்டு போ. இதுக்கு முன்னாடி நீ வீட்டை விட்டு போகாததுக்கு காரணம் என்ன? ஹாஸ்டலுக்கோ இல்லை ஒரு ரூமோ எடுக்க முடியாததுக்கு காரணம் உங்ககிட்ட ஐடி ப்ரூஃப் எதுவும் இல்லை. அதான் இப்போ ஊருக்கு போனப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருப்பியே, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. அது யார் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தபோது காதில் விழுந்துச்சு அப்படின்றாரு. சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன் கிளம்பு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கட்டுறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது எதுக்கு நான் பாத்ரூம்லாம் கட்டிக்கிட்டு அப்படின்னு நிலா கேட்குறாங்க முதல்லயே. இல்லைம்மா நீ அமைதியாயிரு, நீ இதை பற்றி பேசக்கூடாது, நான் உனக்காக இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ண தான் போகிறோம், அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு. வீட்டில் ஒரு பாத்ரூம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு. யாராவது வந்தால் எவ்வளோ சீப்பாக நினைக்கிறாங்க, பாத்ரூம் ரொம்ப முக்கியம் இல்லை, இருமா நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மெஷர்மெண்ட்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல தான் பாத்ரூம் கட்டணும்னு ஒரு கடப்பாரை எடுத்து போடவும் கரெக்டாக நடேசனோட அண்ணன் வந்துடுறாரு, நிறுத்துங்கடா அப்படின்னு. கூடவே நம்ம கார்த்திகாவோட அம்மா கஸ்தூரியும் வந்துடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து நின்று பிரச்சனை பண்ணுறாங்க. வழக்கமாக நடேசன் வந்து அவங்க கிட்ட காய்ச்சி முச்சுன்னு கத்தி தெறிக்க விடுவாங்க, அடி கூட விழுகும் அவங்களுக்கு, பிடிச்சி தள்ளி விடுறது இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இந்த முறை வந்து அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, அவங்க பாவம் பார்த்து தானே இந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நடேசன் பேசுகிறாரு. நிலாவுக்காக பாத்ரூம் கட்டக்கூடாது அப்படின்னு நடேசன் நினைக்கிறாரு. நடேசனோட பிரச்சனை வந்து இப்போ இந்த பாத்ரூம் கட்டுறதோ அதுக்கு செலவாகிறதோ அவங்க வந்து இங்கே சண்டை போடுறதோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா தூசு ஊதுற மாதிரி ஊதி விட்டுருவாரு. பட் அவங்க நினைக்கிறதே வந்து நிலா இங்கே இருந்தால் கண்டிப்பாக ஒட்டுமொத்த விஷயத்தையும் கேதர் பண்ணி பசங்க கிட்ட சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் அவங்க வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. ஸோ நிலா இங்கே இருக்க வேண்டாம், அவள் தான் சோழனை காதலிக்கலை, அவங்க கூட வாழணும்னு ஆசைப்படலை, ஜஸ்ட் தாலி கட்டிக்கிட்டா அந்த வீட்டில் இருந்துடணுமா, மருமகளாக இருக்கணுமா, மேற்படி நம்ம பசங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்ல அப்படின்னு யோசிச்சு தான் அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு. அதனால இங்கே பாருங்க, அவங்க தான் வந்து சொல்கிறாங்கல்ல, இங்கே ஒரு செங்கல்ல இந்த மாதிரி உடஞ்சி கீழே விழுந்தா கூட அதை எடுத்து வச்சாலே திட்டுவாங்க, பாத்ரூம் கட்டணும்னு எடுத்தால் அவங்க அமைதியாக இருப்பாங்களா? கேஸ் போயிட்டு இருக்குல்ல, எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் நிறுத்திடுங்க அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. நீங்களும் அப்படி பேசுறீங்க அப்படின்னு நிலா பேச வராங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நிலா கிட்ட ஏன் கத்துறீங்க அப்படின்னு சேரன் கோவத்துக்கு போகிறாரு. அவளை எதுவும் நான் சொல்லலடா, உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் என்னவோ பண்ணிக்கோங்க, ஆனால் பாத்ரூம் கட்டுற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்பவே முடியல நம்ம கஸ்தூரியாலையும் அவங்க அண்ணனாலையும். அவங்க வந்து சூப்பர் அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்ட்டு, தப்பி தவறி ஏதாவது நீங்கள் இங்கே பண்ணீங்கன்னா யாருமே இந்த வீட்டில் இருக்க முடியாது, என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா குறுக்க வந்து பேசுகிறாங்க. வீடே இவர் பேரில் தானே இருக்குது, இவர் தானே இதுக்கு ஓனரு, நீங்கள் என்ன உங்கள் இஷ்டத்துக்கு வந்து உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அவங்க எதுவுமே பேசுறதில்ல, நீங்கள் போங்க, பாத்ரூம் கட்ட மாட்டோம் இங்கே, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. என்ன பேசுறீங்க நீங்கள், இது உங்கள் வீடு தானே அப்படின்னு. ஆமாம் என் வீடு தான், நானே சொல்கிறேன் இங்கே பாத்ரூம்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு. ஏன் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அனீஷ் நீ போ, நான் அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போது சேரன் வந்து என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, பாத்ரூம் கட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைடா இங்கே பாத்ரூம்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த பாத்ரூம் யாருக்காக கட்டுறீங்க, வீட்டில் தான் ஒரு பாத்ரூம் இருக்குல்ல அப்படின்னு. இல்லை நிலாவால் அதை யூஸ் பண்ண முடியல, இது கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. அதெல்லாம் யாரும் யாருக்காகவும் அட்ஜஸ்ட்லாம் பண்ண தேவையில்லை, இங்கே இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே இருக்கிறதா இருந்தால் இருக்கட்டும். அதான் ஒரு மாதம் முடிஞ்சு சம்பளம் வந்துச்சுன்னா இங்கேருந்து கிளம்பிடும்னு சொல்கிறாப்புல, கிளம்பி போகட்டுமே, அப்புறம் எதுக்கு பாத்ரூம்லாம் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சேரன் சோழன் எல்லாருமே சண்டைக்கு வராங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, அவள் தான் சொன்னான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன்னு, அப்புறம் எதுக்கு பாத்ரூம்லாம் அவளுக்காக மெனக்கட்டு கட்டணும் அப்படின்றாங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது இவங்க பேசுறது எல்லாமே. அப்போது நிலா நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இல்லைண்ணே பரவாயில்லை அப்படின்ட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. இப்போது நடேசன் கிட்ட 3 பேரும் சண்டைக்கு போகிறாங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, இந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாதா, நீங்கள் மட்டும்தான் இருக்கணுமா, நிலா நீ போச்சுன்னா நானும் கூடவே போயிடுவேன் அப்படின்னு. போய் தொலைடா அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. சோழனுக்கு கோவம் வந்துடுது. என்ன உன் இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கை ஓங்குறாரு. அப்பா கிட்ட என்னடா பண்ற அப்படின்னு சேரன் திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாமே அப்படின்னு சேரன் சொல்லவும் எல்லாரும் உள்ளே போகிறாங்க. இப்போ என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எப்பவுமே நிலாவும் நடேசனும் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்போது எப்பா ஏன்பா நிலாவை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நிலா வராங்க வெளியே வந்துட்டு அழுகுறாங்க. அழாதப்பா, அவர் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டாரு, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு. டேய் நான் ஒன்றும் கோவத்துலலாம் சொல்லலை, நிஜமாக தான் சொல்கிறேன். அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கல, அவள் தேவையில்லாததெல்லாம் தலையிடுறா, எதுக்குமா நீ இதெல்லாம் தலையிடுற, நீ தான் என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கேன்னு கேட்டேன், அதான் அவள் அப்படி சொன்னா, நான் இங்கே சம்பளம் வந்ததும் கிளம்பிடுவேன்னு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நிலா வந்து விஷயத்த, அதாவது பல்லவனோட அம்மா பற்றி பேசக்கூடாது, பல்லவன் வருத்தப்படுவாருன்னு தான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க எதையும் பேசாமல். ஆனாலும் கூட நம்ம நடேசன் விடுறதா இல்லை, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்த நிலா சொல்ல மாட்டாங்கிற தைரியத்துல தான் இவரும் பேசுறாரு. அப்போ சேரன் கேட்குறாரு, நிலா வீட்டை விட்டு போகணும்னு நீங்க எதுக்கு சொல்றீங்க, நிலா இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இங்கே இருக்கக்கூடாது, சம்பளம் வந்த உடனே ஆதார் கார்டு அது இதுன்னு எல்லாமே இருக்குல்ல, வேற ரூமோ ஹாஸ்டலோ என்னவோ என்ன கருமமோ அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடணும், இங்கே இருக்கக்கூடாது. ஒரு வேளை இங்கே இருக்கிறதா இருந்தால் என் பையன் கூட ஃபிசிக்கலாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நிலாவுக்கு கோவம் வருது. சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ கேவலமாக போயிட்டுங்களா நாங்கள், அப்புறம் என்னம்மா இங்கே எதுக்கு நீ இருக்கணும், கிளம்பிப்போ. அதாவது அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், அவன் கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னேன், நாங்களும் ரிசப்ஷன் நடத்திட்டோம், ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு. இப்போ நீ அவனை விட்டுட்டு போவ, அவனுக்கு இன்னொரு பொண்ணை நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணனா சட்டப்படி அது ரெண்டாவது கல்யாணம் தெரியும்ல, டிவோர்ஸ் அது இதுன்னு தேவையா இது என் பையனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பையன் மேலே என்ன அக்கறை உங்களுக்கு, ஏன் பர்சனலில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு. அப்படிதான் இது என் வீடு, என் பர்சனல், நீங்கள் ஒன்றும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் ஏன் அங்கே பாத்ரூம் கட்டணும், அதுவும் கண்டவங்களுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா ஏன்பா நிலாவை பற்றி இப்படிலாம் பேச மாட்டீங்களே அப்படின்னு சேரன் வந்து பவ்யமாக கேட்குறாரு. அப்போ தான் நிலா சொல்கிறாங்க, அண்ணே அதுக்கு பதில் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நிலா இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இங்கேருந்து போயே ஆகணும், அதுவும் முடிஞ்சால் இப்போவே கூட கூப்பிட்டு போங்க, அதுக்காகிற செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்கிறாரு. இது எதையுமே வந்து இப்போ சேரனால் ஏற்றுக்க முடியல. அதனால நிலா இதுக்கு மேலே மறைச்சு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நான் வந்து பல்லவனோட அம்மாவை பற்றி கேட்டேன், நான் கேட்குறது அவருக்கு பிடிக்கல, அதனால தான் அவர் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கேளுடா, அதை பற்றி ஏன் கேட்குறான்னு கேளு அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. நான் அவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சேரனே கேட்குறாரு. ஆமாண்ணே அவங்கள நான் பார்த்தேன், கன்ஃபார்மாக அவங்க தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பார்த்த அப்படின்னு. நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற வழியில் கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். அப்போது திடீர்னு என் மேலே ஒருத்தவங்க மோதிட்டாங்க, தெரியாமல் தான் மோதினாங்க, சாரி அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க கிட்ட சாரி கேட்டேன். அப்போ தான் அவங்க முகத்தை பார்த்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆரம்பத்தில் எனக்கு ஞாபகமே வரல, அதையே யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பல்லவனை தூக்கி வச்சுட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோ ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன், அதில் டவுட்டே கிடையாது, 100% அது அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்கக்கிட்ட ஏன் பேசல அப்படின்னு. அப்போவே எனக்கு ஞாபகம் வரல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அவங்கள பார்த்தீங்களா நீ அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. இல்லைடா, திரும்பவும் அவங்கள தேடினேன், அந்த ஏரியாவில் தான் இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு. உங்கள் ஆஃபீஸ் இருக்கிற ஏரியா தானே, இப்போவே போகலாமா, நம்ம தேடலாமா அப்படின்னு. டேய் என்னடா டைமு, என்னடா இப்போ போகலான்னு சொல்கிற அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. அண்ணே என் அம்மாவை பார்க்கணுண்ணே, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுண்ணே, இந்த ஆள் தான் சொல்ல மாட்டாரு, அவங்களாச்சும் சொல்லுவாங்கல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் நிலா கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, நிலா நிஜமாவே நீ அவங்கள தான் பார்த்தியா, எதை வச்சு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அண்ணே எனக்கு தெரியும்ண்ணே அப்படின்னு. இப்படி தான் பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் எங்கே இருக்காங்க அவங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. பாத்தியா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்காக என்கிட்ட போட்டு வாங்குறதுக்கு சென்னையில் தான் இருக்காங்க, நான் பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது இந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாது, நான் அவங்கள தான் பார்த்தேன், நீங்கள் சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறதுக்கு பயம்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஏன் சொல்லணுங்கிற திமிரு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திமிருன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு நிலாவுக்கும் நடேசனுக்கும் பயங்கரமாக வாக்குவாதம் வந்துடுது. ஒரு கட்டத்தில் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், உன்னோட குடும்பம் தான் அங்கே இருக்குல்ல, வேணும்னா அவங்க கூட போயிரு, இல்லையா ஹாஸ்டலுக்கு போயிடு, நீங்கள் இருக்கவே கூடாது, அப்படி இருக்கிறதா இருந்தால் என் பையன் கூட வாழணும், என் பையன் கூட வாழ்ந்து ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கணும், சம்மதமா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அப்படியே எல்லாரும் முன்னாடியும் கேட்டுடுறாங்க. நிலாவுக்கு அசிங்கமாக இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கே. அப்போது அழுகுறாங்க. இங்கே பாருப்பா அழாத நிலா, ப்ளீஸ் அழாதப்பா அப்படின்னு. என்ன பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சோழன் கிட்ட கத்த போகிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து நடேசன் முன்னாடி நின்றுட்டு கேட்குறாரு, அவங்க சொல்கிறாங்க பொய் சொல்ல மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நீ பொய்யிலேயே ஊருன ஆள், அதனால உண்மையை சொல்லு, உண்மையிலேயே பல்லவனோட அம்மா இங்கே தான் இருக்காங்களா, சென்னையில் தான் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க பதிலே சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க.
நிலா இங்கே இருக்கக்கூடாது, நிலா போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் என்ன சொல்லாட்டினா என்ன, அந்த ஏரியா தானே தெரிஞ்சிருச்சு, நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். டேய் இருடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நிலாவை வீட்டை விட்டு துரத்துறாங்கல்ல, அதே நிலைமை தான் நம்ம எல்லாருக்குமே, அதனால நம்ம கிளம்பி போகலாம். நிலா வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் எவ்வளோ சேஞ்சஸ் இருந்துச்சு, நம்மளை மற்றவங்க பார்க்குற பார்வை கூட மாறி இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் கூட நல்லா நடக்குதுன்னு தான் சொல்லணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. சோழனால எதுவுமே பேச முடியல. நிலாவை இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிலாவை சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாருமே நிலாவுக்காக கிளம்பும்போது நீங்கள்லாம் ஏன்னா வரணும், இது உங்க வீடு, நீங்க இங்கே இருங்கன்னு. ஆமா பெரிய வீடு, இந்த வீடு இல்லாட்டினா வாங்க நீ போலாம் அப்படின்னு பல்லவன் சொல்றாங்க. இப்போ எல்லாருமே கிளம்பி வெளியே போகும்போது டேய் இருங்கடா அப்படின்னு நடேசன் கூப்பிடுறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்க ஒன்றும் நொட்ட வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் கோவத்துக்கு போறாரு. இருங்கடா ஒரு நிமிஷம் இருங்க, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை, வாங்க எல்லாரும் உள்ள அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சரி வாங்க உள்ள போலாம், எதுக்கு தேவையில்லாம, அந்த ஆள் சொல்லிட்டா நம்ம போயிடணுமா, பிடிக்கலன்னா அந்த ஆள் போகட்டும் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் உள்ள போறாங்க. எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறமும் நிலா வெளியவே நிக்கிறாங்க. அப்புறம் என்ன, அதான் இருன்னு சொல்லியாச்சுல, போ, இனிமே இந்த குடும்ப விஷயத்துலலாம் தலையிடக்கூடாது சரியா, அப்படி நீ தலையிடணும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டியானா நிஜமாவே சோழன் கூட வாழ்றேன்னு சொல்லு, அவன் கூட அவன் வாழ்க்கையை தொடர்றேன்னு சொல்லு, அதுக்கப்புறமா எல்லா உண்மையும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா உள்ள போயிடுறாங்க. அமைதியாக படுத்துட்டு இருக்காங்க. நிறைய யோசனைகள் அவங்களுக்குள்ள. நம்ம சோழனை விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நிஜமாவே நம்ம வேற ஒருத்தரை மீட் பண்ணி கல்யாணம் பண்ண போறோமா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, நமக்குன்னு இவங்களை தாண்டி நம்மளால ஏதாவது யோசிக்க முடியுமா, அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி அதாவது சோழன் பொய் சொல்றாரு, நிறைய சீட் பண்றாரு, அதெல்லாம் ஓகே தான். பட் பேசிக்காக அவர் நல்லவர் தானே, நமக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காருல்ல. யார் இந்த காலத்தில் அப்படி பண்ணுவாங்க? யாரை நம்ம தேடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியும்? இல்லை நமக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு யார் இருக்காங்க? நமக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுற இந்த குடும்பம் நமக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கணும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம தனியாக இருக்கிறதும் அவ்வளோ சேஃப்டி கிடையாது. எந்த பொண்ணுமே தனியாலாம் வாழ முடியாது. நமக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ வேணால் நம்ம வாழ்க்கையை தொடங்கிக்கலாம். ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் சோழன் கூடவே இருந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு மேலே சோழனுக்கு வேற ஒரு லைஃப் தேவைப்படுது அப்படின்னா அவர் என்னவோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. நாளைக்கு இதை பற்றி அவர்கிட்ட பேசி எப்படியாவது உண்மையை சொல்ல வச்சிடணும் அப்படின்னு நிலா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் எல்லாருமே கேஷுவலாக இருக்காங்க. இதுக்கு மேலே என்கிட்ட கேட்க மாட்டான் அந்த பொண்ணு அப்படின்னு நடேசன் நினைக்கிறாரு. அதாவது சோழன் கூட நிலா வாழ்றதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில அப்படி பேசி வச்சுட்டாரு. இப்போ நிலா வந்து அவங்க பாட்டுக்கு ஃப்ரெஷ் ஆயிட்டாங்க, ஆஃபீஸ் போகிறதுக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ணன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி இன்னைக்கு எனக்கு லீவு, நான் வேணா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ட்ராப் பண்ணவா அப்படின்றாங்க. இல்லைடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை நிலா நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னும் உடனே இல்லை வேண்டான்னு சொல்ல வராங்க. ஏண்டா நான் போய்க்குவேன், எனக்கு தனியாக போகணும் அப்படி இப்படின்னு எதுவும் பேசாதீங்க. நான் வரேன்னு சொல்கிறதுக்கான காரணமே நீங்கள் அவங்கள எங்கே பார்த்தீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், என்னை கூப்பிட்டு போங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு நீங்கள் போய் கார் ஸ்டார்ட் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்றாங்க. அப்போது நம்ம சோழன் வந்து போய் காரில் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிலா வெளியே போகும்போது நடேசனை பார்க்குறாங்க. அவர் அந்த திண்ணை மேலே மாதிரி ஒரு சுவர் மாதிரி இருக்கும்ல, அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ ஒரு 4 ஸ்டெப் முன்னே போயிட்டு திரும்பி வந்து அவங்க கிட்ட நிற்கிறாங்க. என்ன என்ன அப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கையை கட்டிக்கிட்டு பயங்கர கோபமாக ஆக்ரோஷமாக வந்து நடேசனை பார்க்குறாங்க நிலா. சரி விடு, நான் உன்னை வெளியே போன சொல்லியிருக்கக்கூடாது, நீ என்னை பற்றி இதெல்லாம் குடையக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வெளியே போன சொன்னேன், மற்றபடி நீ உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்கிற அளவுக்கெல்லாம் நான் கெட்டவன் கிடையாது, மன்னிச்சிருமா, நான் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மன்னிக்க முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ போ ஆஃபீஸ் போ, எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்றாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, நான் தான் அதுக்கு ஒரு டீலிங் சொன்னேன்ல அப்படின்னு, அந்த டீலிங்க்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கவும், டேய் சேரா சோழா இங்கே வாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வராங்க. டேய் இந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. என்ன சொன்னா அப்படின்னு திரும்பவும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு பல்லவன் கேட்குறாரு. அப்படியே சோழா இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நிலா அங்கே என்ன பேச்சு, வாங்க நம்ம போகலாம் அப்படின்றாங்க. டேய் உன் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் வாடா இங்கே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நான் இந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு தெரியுமா அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாரு. என்ன சொல்லுச்சுன்னு சொன்னால் தானே தெரியும், அண்ணி என்னாச்சு அப்படின்றாங்க. இவர் சொன்ன டீலிங்க்கு எனக்கு சம்மதம், இப்போது பல்லவனோட அம்மாவை பற்றி இவரை சொல்ல சொல்லுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாரு. அண்ணே நீங்கள் எல்லாரும் தானே இருந்தீங்க பாருங்க, அவர் என்கிட்ட என்ன சொன்னார், சோழன் கூட கல்யாணம் பண்ணின மாதிரியே வாழ்கிறதுக்கு தயாராக இருக்கிறதா இருந்தால் நான் வந்து உண்மையை சொல்கிறேன்னு சொன்னார், அதனால நான் ஒத்துக்கிறேன், அந்த டீலிங்க்கு நான் ஒத்துக்கிறேன், இப்போ உண்மையை சொல்ல சொல்லுங்க அப்படின்றாங்க. நீ என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தானே இருக்கேன், நான் எப்படி உங்களை ஏமாத்திட முடியும் அப்படின்னு. இல்லை நான் இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறமா நீ என்னை ஏமாத்திட்டா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, ஒரு பேர குழந்தைய பெற்று கொடுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு. நேற்று நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லலையே, ஒத்துக்கணும்னு தானே சொன்னீங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க நிலா. இப்போ வந்து பல்லவன் கேட்குறாரு, இங்கே பாருங்க எதுக்கு தேவையில்லாமல் என்னால் உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம் விடுங்க அண்ணி அப்படின்றாங்க. அவர் சொல்லலைனாலும் எப்படியும் நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆனால் நிலா சொன்ன விஷயம் அவர் வாயில உண்மையை வர வைக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்கங்கிறது சோழனுக்கு நல்லாவே புரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி சாயந்தரம் வா, ஆஃபீஸ் முடிச்சுட்டு நீ வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேலைக்கு போ, இப்போ தான் சேர்ந்துருக்கிற வேலையில் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் சோழனும் காரில் போயிட்டு இருக்கும்போது நிலா எதுவுமே பேசாமல் இருக்காங்க. ஏங்க ரொம்ப சோகமாக இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு. இதுக்கு மேலே என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையான்னு வேற கேட்குறீங்க அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு பேசினா நீங்கள் இன்னும் கோவப்படுறீங்க, வேண்டாங்க நான் பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏதோ கேட்க வராங்க, என்ன அப்படின்னு மறுபடியும் கோவத்துக்கு போகவும், இல்லைங்க நான் வாயே திறக்கல, காரை கூட நான் வாயை கெட்டியமாக மூடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓட்டுறாரு. அப்போ நிலாவுக்கு சிரிப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் உங்கள் கூட வாழ்கிறேன்னு சொன்னதுக்கான காரணம் அவர்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு, அது எனக்கு எப்போவே தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு. என்னெல்லாம் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா, நான்லாம் உங்களுக்கு ஒரு ஆளா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நான் ஆளா அப்படின்றாங்க. ஏங்க நீங்கள் மட்டும் என் கூட வாழணும்னு சம்மதிச்சிங்கன்னா நான் கும்பிடு போட்டு உங்கள் கூட வாழ்வேன், எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்குங்க, ஃபஸ்ட்டு டைம் உங்களை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனால் என் தகுதிக்கு உங்களெல்லாம் நான் ஆசைப்படக்கூடாதுல்ல அப்படி தான் நான் மனசில் நினச்சேன். ஆனால் அடுத்த நாளே உங்களை கல்யாணம் பொண்ணாக பார்த்தேன், அதுக்கப்புறமும் நான் ஆசைப்பட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி பேசிட்டே வண்டியை வேகமாக ஓட்டாதீங்க, ஆஃபீஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்த காமிக்கவே இல்லை, கிராஸ் பண்ணிட்டோமா அப்படின்றாங்க. ஆமாம் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து போனால் அங்கே வந்து ரைட் சைடில் கட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த இடத்துல நாங்கள் நடந்து போகும்போது தான் அந்த அம்மா என்னை இடிச்சிட்டு போனாங்க. அவங்கள நான் நல்லா பார்த்தேன், அது பல்லவனோட அம்மா தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி போயிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பக்கம் லெஃப்ட் சைடு போகிறாங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் ஒன்று ஒர்க் பண்ணணும், இல்லைனா கண்டிப்பாக அவங்க வீடே அங்கே தான் இருக்கணும் அப்படி தான் எனக்கு தோணுது. நீங்கள் வேணால் உங்களால் முடிஞ்சால் தெரிஞ்சவங்கக்கிட்ட இதை சொல்லி விசாரிச்சு பாருங்கள், அந்த ஃபோட்டோ நம்மக்கிட்ட வேணும். பல்லவன் குழந்தையா இருக்கும்போது போனவங்கன்னு சொல்கிறாரு, அப்போது எங்கே இருந்திருப்பாங்க, இப்போ கொஞ்சம் முதுமையாக தான் இருக்காங்க, கண்டிப்பாக பழைய ஃபோட்டோ வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம அவங்கள மறுபடியும் நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, திரும்பவும் அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பல்லவனை பற்றி பேசாதீங்க, சும்மா பேச்சு கொடுங்க, ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்றாங்க நிலாவும். இப்போ சோழன் கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிஜமாவே பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன நிலாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.